தனக்கும் பயனுள்ளவனாக இருக்கிறான் அப்படிங்கிறது தான் இன்றைய பட்டிமன்றத்தின் கருப்பொருள். அப்புறம் இன்னொரு செய்தி என்னன்னா, நம்ம சுப சந்திரசேகர் ஐயா வர முடியல. அவருக்கு அவங்க வீட்டில் ஒரு எதிர்பாராத ஒரு சங்கடம் நடந்தால் அது எனக்கு தகவல் தெரிவித்தாங்க. அதை நான் தெரிவிக்கணுங்கிறதுக்காக நான் முதல் முதல்ல வந்தேன். அப்புறம் நம்ம பெரியாரை துணைக்கோடல்னு எப்போதும் வச்சுருக்கோம். ஏன் அப்படின்னா, பெரிய ஐயா நிறைய சொல்கிறாரு, நான் அங்கே வீட்டுக்கு போய் கற்றுக்கலான்னு பார்த்தா அது முடிய மாட்டேங்குது. ஆனால் கற்றுக்கணும். அவர்கிட்ட நிறைய செய்திகள் இருக்குது. அது யார் மூலயமா எப்படி போய் சேரணுமோ அப்படி சேரணும். அதற்காக தான் நம்ம திருவள்ளூர் வந்து பெரியாரை துணைக்கோடல்ங்கிற ஒரு அதிகாரமே வச்சுருக்காங்க. அவர்கள் இவங்களுக்கு ஒன்றுமே தெரியல அப்படின்னு நினைப்போம், அவங்க மூலயமாவும் நமக்கு ஒரு செய்தி கிடைக்கும். நம்ம ஒவ்வொரு நிகழ்வும் என்னடா எப்போ பார்த்தாலும் நேரம் ஆகுதே, நம்மளும் நேரம் கழிச்சு போகிறோமே அப்படிங்கிறது இல்லாமல், இப்போ நம்ம பகிர்ந்து கொண்ட தகவல்கள் இப்போ நமக்கு பசி நேரமாக இருந்தால் கூட நம்ம வீட்டில் படுத்து தூங்கும்போது நமக்கு ஒரு டக்குன்னு ஒரு வார்த்தை ஞாபகம் வரும். அந்த நினைவில் இருந்து தான் அடுத்த நாளுடைய இயக்கம் அமைகிறது என்று கூறி, மொழிகள் வந்து எப்படி தோன்றுது தோன்றியிருக்கு அப்படிங்கிறது இப்போ மொழியியல் வல்லுநர்களுடைய ஆராய்ச்சியாக இருக்குது. அவர்கள் அந்த ஆராய்ச்சிகளை எல்லாம் கடந்து தமிழில் உள்ள தொல்காப்பியத்தையும் திருக்குறளையும் போற்றி புகழ்கிறார்கள் என்றால், தமிழ் மொழியினுடைய நூல்கள் நூல்களில் முக்கியமாக இந்த இரண்டு நூல்களும் மனிதர்களுடைய வாழ்வியலோட பொருந்தி இருக்கிறது. இந்த வாழ்வியல் தன்மைங்கிறது எப்போதும் எக்காலத்துக்கும் தேவையானதாக இருக்கிறது. இந்த இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல ஆகி பல அறிவியல் இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டோம். வா வானத்திலலாம் போய் ஆராய்ச்சிகள்லாம் பண்றோம் அப்படின்னா அந்த வானத்தினுடைய ஆராய்ச்சியும் மனித வாழ்வின் உட்பட்டது தான். அதை தாண்டி வேற ஒன்றும் இல்லை. அதோட இல்லாத இப்போ வந்திருக்கிற போர் முறைகள்லாம் எப்படி பண்ணணுங்கிறது முதற்கொண்டும் நம்மளுடைய தமிழ் இலக்கியங்கள் சொல்லியிருக்கிறதுனால தான் அது உலக லெவலில் புகழ்பெற்றுட்டு இருக்கு. இதை உலக பூரா கொண்டு செல்ல வேண்டியது நம்ம ஒவ்வொருவருடைய கடமை என்று சொல்லி, மொழிகள் தோன்றியது எதனாலே, மொழிகள் பழக்குதல் எதனாலே, மொழிகள் வேண்டும் உலகிற்கே, மொழிகள் வளர்க்கும் அறிவினையே, மொழிகள் அறிவை வளர்க்கும், மொழிகள் வளர்க்கும் அறிவினையே, மனிதனின் உணர்வை வெளிப்படுத்த, மனிதனின் எண்ணத்தை உணர வைக்க, மனிதனை மனிதனாய் ஆக்கிடவே, மனிதனை மனிதனாய் ஆக்கிடவே மனிதனுக்கு வேண்டும் மொழிகளே. உலகம் இன்று சுருங்கியதா, உலகம் விரிந்து பறந்து விரிகிறதா? உலகம் என்பது யாருங்கே, உலகம் என்பது யாருங்கே? உலகம் என்பது மனிதர்கள்தான். மனிதனை வெளிக்காட்டும் கருவி இங்கே, மனிதன் பேசும் மொழி என்றோ. மனதை விளக்கமாய் வைத்திருக்க, மனதை வளமாய் வைத்திருக்க, மனதை அன்பால் நிறைக்க மொழிகள் தேவையே. மனதை வளமாய் வைத்திருக்க, மனதை அன்பால் நிறைக்க மொழிகள் தேவையே. சொல்லுக சொல்லில் பயனுள்ள சொற்கள் பேச்சாய் மாறிடவே, சொற்கள் இன்பம் விளைத்திடவே, சொற்களை சொல்லுதல் வேண்டும் என்றார் திருவள்ளுவர். சமத்துவம் சொல்கிறது திருக்குறளே, சமத்துவம் சொல்கிறது திருக்குறளே, சமாதானம் சொல்வதும் திருக்குறளே. சங்கம் கண்டது தமிழ்மொழியே, சங்கத்தின் நூல்கள் சிவநெறியே. சிவநெறின்னா நீதிநெறி, சைவநெறி, சமத்துவ நெறி. சங்கமமாவோம் அனைவருமே, சங்கமமாவோம் அனைவருமே, சங்கடம் தீர்க்கவே இது உதவிடுமே, சங்கடம் தீர்க்கவே இது உதவிடுமே. பிள்ளைகள் தன்னை திருக்குறள் கற்க வைப்போம், பிள்ளைகள் தன்னை திருக்குறள் கற்க வைப்போம், பிள்ளைகள் குறள் சொல்ல மகிழ்ந்திடுவோம் அனைவரும். அனை அனைவருக்கும் நன்றி. ஆசிரியர் இனியாவின் வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.
இது கருப்புசாமி வாங்க, கருப்புசாமி
ஒரு சிறிய இது இதுவரைக்கும், அதாவது மிக சமீப காலமாக மிக ஒரு பத்து பதினைந்து வருடங்களுக்கு நமக்கு ஒவ்வொரு மாதமும் நமக்கான தலைப்பை கொடுத்ததில் பெரும் பங்கு ஐயா பொருநை மாயன் ஐயா அவர்கள். இது நிறைய நிறைய பேருக்கு தெரியாது. பாருங்கள், திருவள்ளுவர் வழியில் கல்வி கற்றவர்கள் நிறைமதியா விரைமதியா?
வாங்க. இந்த இவர் சுந்தர் ஃபோன் பண்ணாரு, இங்கே தொடர்புல இருக்கிறாரு.
வான்புகழ் திருவள்ளுவர் திருவள்ளுவர் வகுத்த வழியில் மிக சிறந்த வழி அறவழி பொருளா பொருள் வழி அறமா?
இந்த இந்த பார்த்தீங்கன்னா
இப்படி ஒவ்வொரு மாதமும் அடுத்த தலைப்பு பாருங்கள்.
பத்து பத்து தீர்த்து
திருவள்ளுவர் வகுத்த வழியில் வலுத்த வழி, வகுத்தான் வகுத்த வழியே, தொகுத்தான் தொகுத்த வழியே.
அதான்
இப்படி கவிநயத்தோடு ஒவ்வொரு மாதமும் தலைப்பை நமக்கு கொடுப்பதில் பெரும்பங்கு ஆற்றியவர் ஐயா பொருநை மாயன் ஐயா அவர்கள். இந்த விடயத்தை பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான்.
நல்லா.
முன்னாடியே அவர் தாங்க ஐயா சொல்லுவார், நாங்கள் பட்டிமன்றம் போடுவோம்.
ஐயா வள்ளல் விஸ்வநாதன் ஐயா வந்து ஒவ்வொரு சமயம் இப்போ வீட்டுக்கு வந்து இங்கே எடுத்துட்டு வர்றாரு. அதுக்காக இங்கே சொந்த பந்தத்தை பற்றி
ஐயா ஒரு
புத்தாகம்.
ஐயா என்ன ஒரு ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்புங்க.
ஐயா ஒரே ஒரு செய்தியை மட்டும் பகிர்ந்துக்கிறேன். இது ஒரு மூணு மாதமா நான் வந்து இந்த சபையில எல்லாரோடையும் பகிர்ந்துக்கணும் ஒரு ஆசை, வாய்ப்பு கிடைக்கல.
வணக்கம், வணக்கம்மா.
இத்தனை கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சிருக்கு, அதனால பண்ணிடலாம்.
ஆமாம்,
ஒன்றும் இல்லை, பாரதியாரை பற்றி ஒரு கூற்று என்னன்னா, பாரதியே சொல்லிட்டான் மெல்ல தமிழ் இனி சாகும் அப்படின்னு
அப்படியா?
அவங்க
பாரதியே சொல்லிட்டான் அப்படின்னு நிறைய பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. எனக்கு கூட அது முதல்ல புரியல. நான் கூட
புரியல. முழுசா படிக்கலன்னு அர்த்தம்.
அது அது
முழுசா படிக்கலன்னு அர்த்தம்.
நான் கூட நான் கூட அது வந்து
அறிவை சொல்லுவாங்க.
அந்த பேழையை உடஞ்சாதான் படிக்க போகுது.
பாரதி பாரதி எப்படி இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாரு அப்படின்னு எனக்கு ஒரு ஏன்னா, யாவறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம்னு சொன்ன பாரதி எப்படி மெல்ல தமிழினி சாகும் சொல்லியிருப்பாருன்னு ஒரு எண்ணம்.
அப்போ
அப்போ அது சம்பந்தமாக பார்க்கும் பொழுதுதான் பச்சையப்பன் கல்லூரியில் மிஸ்டர் ரோலோ அப்படின்ட்டு ஒரு பிரின்சிபல் இருந்திருக்கார்.
இது யாருங்கம்மா?
அவர் வந்து இந்த தென்னாட்டு மொழிகளில் பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அறிவியலை வளர்க்கறதுக்கான எந்த ஒரு
இல்லை, அம்மா வழிமுறை இல்லை, வழிமுறை
கிடையாது. அதனால் இந்த இந்த மொழிகளில் வந்து வளரக்கூடிய வாய்ப்பு இல்லை.
தமிழ் வந்து வளராது, என்ன அறிவியல் முறை கொண்டு வர முடியாதுன்னு சொன்னதை கேட்ட உடனே பாரதி சொன்ன வரிகள் தான் இது. இன்றொரு சொல்லினை கேட்டேன், இனி ஏது செய்வேன் என வாரியர் மக்கள் கொன்றிடல் போலொரு வார்த்தை இங்கு கூறத்தகாதவன் கூறினான் கண்டீர்.
ஆ இன்று வந்த இருக்கிறார்.
புத்தம் புதிய கலைகள் பஞ்சபூத செயல்களின் நுட்பங்கள் கூறும் மெத்த வளருது மேற்கே, அந்த மேன்மை கலைகள் தமிழினில் இல்லை, சொல்லவும் கூடுதல் இல்லை, அவை சொல்லும் திறமை தமிழ் மொழிக்கு இல்லை. மெல்ல தமிழினி சாகும் அந்த மேதகு மொழிகள், அந்த மேற்கு மொழிகள் புவிமிசை யோங்கும் என்று அந்த பேதை உரைத்தான். ஆ, இந்த பசை எனக்கு எய்திடலாமோ, சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் தந்தை அருள் வழியாலும் என்று சார்ந்த புலவர் தமிழ் வழி தவ வழியாலும் இந்த பெரும் பழி தீரும் புகழ் ஏறி புவிமிசை என்றும் இருப்பேன் அப்படின்ட்டு பாரதி ஒரு வேதனையில வெளிப்பட்ட கவிதையில அந்த நடுவுல வரக்கூடிய மெல்ல தமிழினி சாகுங்கிற மட்டும் எடுத்துக்கிட்டு பாரதியே சொல்லிட்டாயா இங்கே தமிழ் வளராது.
அது முட்டாள்கள் சொல்லுவாங்க.
அது நடுவுல இருக்கிறத மட்டும் துணை நடுவுல இருக்கிறத
இல்ல, அதான் ஏது ஏன் அந்த தலைப்புல ஜனமணி ஒரு லெட்டர் வந்துச்சு.
ஏது இல்லை அது இது இப்போ கொஞ்சம் உட்காருங்க. இப்போ நான் அதை சொல்கிறேன், இப்போ கதையை மாற்றுறது. இப்போ நான் இப்போ சென்றிடுவி எட்டு திக்கும் கலை செல்வங்கள் கொண்டு குழந்தைக்கு சேர்ப்பி சொன்னார்ல பாரதி, அதை நிறைய சேர்ந்துட்டோம். இப்போ இங்கே நிறைய கலைகள் நிறைய இருக்குது. நம்மளது இந்த கலைகள் இன்னைக்கு அறிவியல் மிக மிகுந்து வளர்ந்துருக்கு இந்தியாவில். அமெரிக்காவில் உள்ள இதுக்கு தகுந்தபடி அதுக்கு மேலேயே ஒரு படி மேலே போயிருக்கோம். எல்லாம் தெரிஞ்சிருக்கு. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை மிகுந்த வளர்ச்சியாக இருக்குது.
அது தெரியலையே,
நம்மளது பண்டை சொன்னாங்க பாரதி சொன்னால் அந்த சமயத்தில் அது ஓரளவுக்கு அது நியாயமாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது வந்து அந்த அறிவியல் இதெல்லாம் மிக வளர்ந்துருச்சு. நம்முடைய பண்டை இலக்கியங்கள் இருக்கக்கூடிய பெருமைகளை இப்போ இன்னும் சொல்லலையே.
ம்.
அதான் அதான் ஆகவே நம்முடைய பெருமையை நம்முடைய இன்றைக்கு இருக்கிற அறிவியல் வளர்ச்சி, இலக்கிய வளர்ச்சி எல்லாத்தையும் சென்றிருவி என்று திக்கும் நம் தமிழ் கலை செல்வங்கள் அனைத்தையும் கொண்டு அங்கு பிற நாட்டிலே சேர்ப்பீர் என்று நம்ம கவிஞர்கள் நம்ம பாடணும் அப்படின்னு நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஐயா அந்த சொம்பை சொல்றாரு.
இப்போ ஏன்னா எழுபத்தஞ்சாயிரம் ஆண்டாச்சு, பாரதி பாட காலத்தை சேர்ந்தேன், அந்த வேதனை பாடிருக்கான். அதுக்கு ஒரு மறுப்பாக நம்ம எல்லாத்தையும் நம்ம நம்ம நம்முடைய இலக்கிய செல்வங்கள், ஏன்னா தமிழர்களை பொறுத்தளவில் இன்றைக்கி கீழடியில் இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் வந்து இன்றைக்கி பொருந்தாது நம்ம நாட்டில் இருக்கிற இவரே இந்தியர் தான் சொல்கிறான், நமக்கு பகையாக இருக்கிறான். ஏன்னா நம்மளுக்கு தமிழர்களுக்கு ஒரு வளர்ச்சி வர வந்துடக்கூடாது அவங்க நினைக்கிறாங்க. இந்த மனப்பான்மையை முதல்ல போக்கணும்.
ஒரு இன்னைக்கு புறநானூறு, அகநானூறு, ஐந்திணை ஒழுக்கம், நம்முடைய வீரம், அந்த புலவர்களுக்கு கொடுத்த மரியாதை. அந்த காலத்து ஒரு புலவர் போய் ஒருத்தன் ஒரு அரசன் போய் ஒரு ஒரு அரசன்ட்ட போகிறான். ஒரு புலவர் போய் அவனை பாடுறான், அவன் செல்வம் கொடுக்குறான். அவனுக்கு நேர எதிராக இன்னொரு அரசன்ட்ட போகிறான், அவனை வந்து பாடுறான். பாடுறவொடனே அவன் என்ன நினைக்கிறான், அந்த அரசன் நினைக்கிறான்னா, சரி இவன் அங்கேயும் பாடிட்டு இங்கேயும் வந்திருக்கான், இவன் வந்து நமக்கு எதிரி எதிரிக்கு ஒரு கையால் தூதுவராக இருப்பான் உங்களுக்கு சொல்லிட்டு இவரை பிடிச்சி யானை காலை இடர்கள்னு சொல்லிடுறான். அந்த புலவன் பேர் இளந்தத்தர். அவன் அந்த புலவனை ஒரு யானைக்கால இடறதுக்கு வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அரசு பண்ணியிருக்கான். அந்த நேரத்துக்கு கபிலன் ஒரு புலவர் போகிறாங்க. போய் என்ன சொல்கிறான், டேய் புலவர் உள்ளது எப்படின்னா பழுமரம் நாடி செல்லும் பறவை போல, பழுத்த மரங்கள் எங்கே இருக்குதோ அங்கே பறவையெல்லாம் போகும். அது எந்த மரம்னு பார்க்காது, இந்த மரம் அந்த மரம்னு பார்க்காது, எந்த நாட்டில் இருக்கிறவங்கன்னு பார்க்காது. அது மாதிரி புலவர்கள் பழுமரம் நாடி செல்லக்கூடிய எவன் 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 வசதியாக வாய்ப்பாக அரசாக இருக்காரோ அந்த அரசத்தை போய் புலவர் பாடி தங்களுக்கு வேண்டியதை பெறுவது புலவருடைய கடமை. அதனால் அவன்கிட்ட போய் பாடுறான், அவன் கொடுத்தான், உன்கிட்ட வந்து பாடுறான், அவன் கொடுத்தான். இவன் தூது, இவன் வந்து ஒரு கெடுதல் கொண்டு வரலப்பா, இவர் உனக்கு ஒரு புலவர், இவரை விடுதலை செய்ய சொன்னால் விடுதலை பண்ணிடுறான். எப்படி இப்படி பாடல்கள்லாம் தமிழ் தமிழ் ரெண்டு அரசர்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். அவனை ஒரு அண்ணன் தம்பி ரெண்டு பேர் நலங்கிளி நெடுங்கிளின்னு. அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே குடும்பத்தை மூத்தவர் என்ன பண்ணால் அடித்து தூள் பண்ணான், இளையவன் கோட்டையை பூட்டி பூட்டிக்கிட்டான். அதான் ஐயா செங்கலை இருக்குல்ல பூட்டிக்கிட்டான் பூட்டிக்கிட்டான்.
ஆ.
அவன் அந்த கோட்டையை ஒரு கோட்டையில் உள்ளவங்கெல்லாம் பசியால் பட்டியால் சாகுறாங்க. அப்போ நலங்கிளி நெடுங்கிளி ரெண்டு பேர். அப்போ அந்த நலங்கிளி கோட்டையை சூழ்ந்து கோட்டைக்குள்ளே நெடுங்கிளி போய்கிட்டா நலங்கிளி போய் கோட்டையை தாக்குறான். அப்போ ஒரு புலவர் போனார்.
கொடுத்துருக்காங்க.
போய் என்ன சொல்றாரு நெடுங்கிட்ட, நீ வந்து வீரமாக இருந்தால் கோட்டையை திறந்து விட்டு சண்டைக்கு போய் அவரோட சே வெற்றி பெறு, இல்லைன்னா மக்களை வற்புறுத்தாமல் பேசாம திறந்து விட்டு பேசாம ஓடிப்போம். ஆகவே இதை இப்படி தீமை செய்ய கோழைத்தனமாக இருக்காத அவன் பாடி அவனை திருத்துறான். இப்படின்னா இன்னைக்கு முடியுமா? இப்படி என்னைக்கு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இப்படி பாடல்கள் நம்மகிட்ட இருக்குது. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னால் ஒரு த ஒரு ஒரு அரசர் வந்து தன்னுடைய மனைவிக்கு துரோகம் பண்ணுறான். அந்த அளவுக்கு குடும்பத்து உறவாக இருந்திருக்கான் அவருக்கு புலவர்கள். அவர் கண்ணகின்னு ஒரு மனைவி பேர். நீ ஒரு மனைவி கண்ணகி அவ்வளோ உன்னதமானவங்க, அவங்க அந்த அம்மாவுக்கு துரோகமாக இன்னொரு மனைவியை கட்டு கட்டுவது சரியல்ல, தமிழ் மரபல்ல அப்படின்னு கண்டிக்கிறான். இப்படியெல்லாம் புலவர்களுக்கு ஒரு பெரிய மரியாதை இருந்திருக்குது. அந்த மரியாதை இன்னைக்கு இருக்கா?
இல்லையா?
நான் போய் மந்திரி சொல்லி மந்திரி பார்க்க கூட காத்து கிடக்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு கூட வராத ஒரு கல்வி கல்விமான்களுக்குரிய மரியாதை அன்னைக்கு இருந்திருக்கு. அப்போ இதெல்லாம் நம்ம வெளிநாட்டுல போய் சொன்னா தான் தெரியும். இதெல்லாம் அரிய நூறு நாடுகளுக்கு போயிருக்க போய் நூறு நாடுகளை இதை தான் சொல்கிறாங்க. தேவதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவ செய்து சொன்னார் பாரதி. ஆனால் செஞ்சு காட்டினது தவிர பெருங்குறிப்பு சேதுராமன்.
இந்த வாய்ப்பு இயற்கை நமக்கு கொடுக்குது. ஆகவே நாம் அதையும் இன்னும் கொண்டாந்து சேர்ப்போம். ஆனால் இன்றைக்கு நம்ம முக்கியமாக செய்ய வேண்டியது நம்முடைய க கலைகள், நம்முடைய அறிவுத்தன்மைகள், நம்முடைய வளர்ச்சிகள் எல்லாத்தையும் ஒரு எடுத்து வெளிநாடுகளுக்கு சொல்லணும். அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோம் எல்லா துறையிலையும். ஆனால் இன்னும் நம்ம அறிவு அறிவாலயத்தை இருக்க வாங்கி வாங்கி நிறைய செஞ்சு வளர்ந்துருக்கோம். அறிவாலயம் அங்கே இருந்தாலும் இன்றைக்கி இந்த போர் நடந்துருக்குங்க. இந்த இதை போர் இன்றைக்கி ஒரு போர், அது என்ன போருங்க?
முகநூல் முகநூல் ஐயா.
இல்லை, இப்போ ஒரு போர் நடக்குது ஐயா.
இப்போ ஒரு
போரா?
இப்பதான் இந்தியன் நியூஸ்ல போட்டான்.
சிந்தூர் சிந்தூர்
புல்வாமா. ம், புல்வாமாவா?
நீ சொல்லு சார்.
சிந்தூர் சிந்தூர்.
இல்லை இல்லை, நம்ம
பகல்காமா, கார்கிலா, கார்கில்.
இந்த செல்போன் இருக்கே, ஒரு பெரிய போனு,
ஆ,
யுக்ரைன்.
Apple apple இந்த ஆப்பிள் நிறுவனத்தை ஏன் அங்கேயும் செய்யாமல் இங்கேயும் செஞ்சுட்டு இருக்கான்?
ஆப்பிள் ஆ
இங்கே அதுக்கு வசதி வாய்ப்புகள்லாம் அறிவு அறிவு செஞ்சிருக்கா செஞ்சிருக்கான்னு சொல்கிறான்.
அங்க சந்தை.
இங்கே வந்து இருபதாயிரம் ரூபா ஒரு ஆள் கூலி கொடுக்குறான்.
அங்க ரெண்டு லட்சம்.
அங்கே நல்லா அது அதுக்குரிய ஆள்கள்லாம் அறிவு பொறுத்த வரைக்கும் இருக்காங்க. சரிங்களா? ஆனால் இதே இதை அமெரிக்கா சார் ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் ரூபா கொடுக்குறான். ரெண்டு லட்சம் இது. அதனால இங்கே செஞ்சு தயார் பண்ணுறான். அதை இந்த இங்கே இருக்கார் பேர் அந்த அமெரிக்கா ஜனாதிபதி
Trump Trump Trump.
Trump.
Trump Trump அதுக்கு இருபத்தி விழுக்காடு இல்லை அங்கே வந்து செய்ய சொல்கிறான். ஆகவே இப்படி அறிவு வளர்ச்சிகள் நிறையா இருக்குது. அன்றைக்கி பாரதி சொன்னது சரி, அது பெரிய சொல்லியிருக்கான். ஆனால் இன்றைக்கு நம்முடைய செல்வங்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் அங்கே சேர்த்துக்கிறது நம்ம ஏதாவது இருக்குங்களா? இருக்காது. இதை நம்ம தான் உட்காந்து பேசலையா?
ஆ சரிங்க ஐயா, நன்றி சொல்கிறேங்க.
ஏன் சொல்லலாம்.
கோச்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
பசிக்குது ஐயா. நன்றி.